பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் நான்காம் கணக்கு பார்க்கிறோம். இரு விகிதமுறா எண்களின் கூடுதல் விகிதமுறு எண்ணாக அமையுமாறு விகிதமுறா எண்களை காண்க. இரு விகிதமுறா எண்களின் பெருக்கல் விகிதமுறு எண்ணாக அமையுமாறு இரண்டு விகிதமுறா எண்களை காண முடியுமா? இப்போ கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனைக்கு தகுந்த மாதிரி நம்மளா இரு விகிதமுறா எண்களை எடுக்கிறோம். இரண்டு விகிதமுறா எண்களின் கூடுதல் ஒரு விகிதமுறா எண் ஒரு விகிதமுறு எண். அதே போல் இது விகிதமுறா எண்களின் பெருக்கல் ஒரு விகிதமுறு எண்ணாக அமைகிற மாதிரியான இரண்டு எண்கள் நம்ம எடுக்கிறோம். தீர்வு லைன் இரண்டு விகிதமுறா எண்கள் முறையே ரூட்டில் இருக்கக்கூடிய எண்ணானது விகிதமுறா எண்ணாகவும் இன்னொன்று விகிதமுறு எண்ணாகவும் இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இரண்டு விகிதமுறா எண்கள் முறையே ஒன்று ப்ளஸ் ரூட் ரெண்டு மற்றும் ஒன்று மைனஸ் ரூட் ரெண்டு என்க. இது போல் எடுத்தோம்னா தான் இதனுடைய கூடுதல் மதிப்பானது ரூட்டில் இருக்கக்கூடிய உறுப்பு கேன்சல் ஆகிடும், மீதி ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டுன்னு வரும். அது ஒரு விகிதமுறு எண்ணாக அமையும் என்க. இந்த மதிப்போட கூடுதல் போடலாம். இந்த இரண்டு மதிப்புகளுக்கும் உண்டான கூடுதல்ங்கிறப்ப ஒன்று ப்ளஸ் ரூட் ரெண்டு ப்ளஸ் ஒன்று மைனஸ் ரூட் ரெண்டு மைனஸ் ரூட் ரெண்டு ப்ளஸ் ரூட் ரெண்டு கேன்சல் ஆக போக மீதி இருக்கக்கூடிய மதிப்பு இரண்டு. இரண்டு என்பது ஒரு விகிதமுறு எண் ஆகும். இதே போலவே அடுத்து பெருக்கல் பலன் கணக்கிடலாம். ஒன்று ப்ளஸ் ரூட் ரெண்டு பெருக்கல் ஒன்று மைனஸ் ரூட் ரெண்டு என் அமைப்பில் இருக்குதுன்னா ஏ ப்ளஸ் பி பெருக்கல் ஏ மைனஸ் பி. எனவே ஏ ஸ்கொயர் எனும் பொழுது ஒன்று square minus B square root ரெண்டு ஹோல் ஸ்கொயர். ஒன்று மைனஸ் ரூட் ரெண்டு வர்க்கப்படுத்திக்கிட்டோம்னா ரெண்டு, ஒன்று மைனஸ் ரெண்டு மதிப்பு மைனஸ் ஒன்று. மைனஸ் ஒன்று என்பதும் ஒரு விகிதமுறு எண் தான். மைனஸ் ஒன்று என்பது ஒரு விகிதமுறு எண் ஆகும். எனவே தேவையான நிபந்தனைகள் கணக்கிட்டுட்டோம். தேர்ஃபோர் இரு விகிதமுறா எண்களின் கூடுதல் விகிதமுறு எண்ணாக அமையுமாறு இரு விகிதமுறா எண்களை காண முடியும். இது ஒரு நிபந்தனை. மேலும் இரு விகிதமுறா எண்களின் பெருக்கல் பலன் விகிதமுறு எண்ணாக அமையுமாறு இரண்டு விகிதமுறா எண்களை காண முடியும். Thank you.